வணக்கம் மக்களே, இவர் ஏன் இந்திய அணி வீரர்களோட பயிற்சி பண்றாரு? ஸ்விங் மன்னனை எதுக்காக கம்பீர் கூப்பிட்டிருக்காரு? அடுத்த டெஸ்ட் போட்டியில இவர் பிளேயிங் 11ல இருக்க போறாரா? எதுக்காக? இந்த மாதிரி பல கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. யார் அவரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய அணி தற்போது இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டிக்கு தீவிரமா தயாராகி வந்துட்டு இருக்காங்க. இந்த தொடரை தீர்மானிக்கிற முக்கியமான போட்டி ஜூலை 31 அன்னைக்கு லண்டன்ல உள்ள தி ஓவல் மைதானத்துல தொடங்க இருக்குது. இந்திய அணி தற்போது சில காயங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. போட்டிக்கு ஒரு நாள் முன்னாடி நடைபெற்ற பயிற்சி முகாம்ல ஒயிட் பால் cricket ல இந்திய அணிக்காக விளையாடிய தீபக் சஹார் இந்திய அணியுடைய மைதானத்துல பயிற்சி செஞ்சு வந்துட்டு இருக்காரு. இது தொடர்பா வெளியான வீடியோல சஹார் அந்த இடத்துல இருந்தாலும் இந்திய அணியுடைய அதிகாரப்பூர்வ பயிற்சியுடைய அணியல அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தீபக் சஹார் ஒயிட் பால் ஃபார்மேட்ல இந்திய அணிக்காக விளையாடி இருந்தாலும் இன்னும் டெஸ்ட் cricket ல அறிமுகமாகல. சஹார் இந்திய அணியோட எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அணியிலையும் இல்ல அப்படின்னாலும் அவரு அங்கு பயிற்சி செய்ததன் மூலமா அணியில சேர்க்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்றாங்க. தீபக் சஹார் பந்த நல்லாவே ஸ்விங் பண்ணுவாரு அப்படின்றதுனால அவரை பயிற்சிக்காக கௌதம் கம்பீர் கூப்பிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இதுவரைக்கும் BCCI இது தொடர்பா எந்த அறிவிப்பையும் வெளியிடல. முன்னணி cricket wicket keeper Rishabh Pant கால்விரல் எலும்பு முறிவு காரணமா விலகி இருக்காரு. அதோட ஜஸ்பிரித் பும்ரா இறுதி போட்டியில விளையாடுறது சந்தேகமா இருக்குது. இதன் விளைவா தேர்வுக்குழு அனுபவமிக்க பேட்ஸ்மேன் நாராயணன் ஜெகதீஷனை அணியில சேர்த்திருக்காங்க. ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராபி தொடரை பொறுத்த வரைக்கும் இது இரு தரப்பு அணிகளின் ரசிகர்களுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த தொடரா அமைய போகுது. முதல் போட்டியில இங்கிலாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்று தொடர வலுவா தொடங்கினாங்க. இருந்தாலும் இந்திய அணி எட்ஜ்பாஸ்டன்ல நடந்த 2வது டெஸ்ட்ல மாபெரும் வெற்றியை பதிவு செஞ்சு பதிலடி கொடுத்தாங்க. மூன்றாவது டெஸ்ட் திரும்பவும் இங்கிலாந்துக்கு சாதகமா அமைஞ்சது. ஆனா மான்செஸ்டர்ல நடந்த 4வது டெஸ்ட் டிரால முடிஞ்சது. தற்போது தொடர் 2-1 அப்படின்ற கணக்குல இங்கிலாந்துக்கு சாதகமா இருக்கு. ஓவல் மைதானத்துல டிரா கூட இங்கிலாந்து அணியை தொடர வெல்ல வைக்கும். இன்னொரு புறம் subhman gill தலைமையிலான இந்திய அணி தொடர் தோல்வியை தவிர்க்க வேண்டும் அப்படின்னா ஒலி போப் தலைமையிலான இந்த போட்டியில வெற்றி பெற வேண்டும். இங்கிலாந்து அணி ஏற்கனவே இந்த போட்டிக்கான தங்களோட பிளேயிங் 11 அறிவிச்சிட்டாங்க. ஆனா ben stokes தோள்பட்டை காயம் காரணமா இந்த போட்டியில விளையாட மாட்டாரு. ஸ்டோக்ஸை தவிர இங்கிலாந்து அணியில மேலும் 3 மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. வேகப்பந்து வீச்சாளர்கள் ஜோஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் பிரைடன் காஸ் விலகி இருக்காங்க. அதோட லியாம் டாசன் அணியில இருந்து வெளியேறி இருக்காரு. இவங்களுக்கு பதிலா Jacob Bethell, Jamie Overton, Josh Tongue, Gus Augustus இவங்கெல்லாம் அணியில சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக இந்திய அணி 5வது டெஸ்ட் போட்டியை வெல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.